மேட்டுப்பாளையம் அருகே காரமடையில் மின்வாரிய ஊழியர் வீடு உட்பட அடுத்தடுத்து இரண்டு வீட்டில் நுழைந்த கொள்ளையர்கள் 25 சவரன் தங்க நகைகள் 10 லட்சம் பணத்தை கொள்ளையடித்தனர். போலீசார் விசாரணை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடை கண்ணார்பாளையம் வசந்தம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். இவர் மேட்டுப்பாளையத்தில் மின்வாரியத்தில் போர்மேனாக பணியாற்றி வருகிறார். இவரது மகளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு ஜூலை மாதத்தில் திருமணம் நடைபெற உள்ள நிலையில் இன்று அதற்கான நிச்சயதார்த்தம் நிகழ்ச்சி மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இதற்காக ஒட்டுமொத்த குடும்பமும் மண்டபம் சென்ற நிலையில் திருமணத்திற்கு வாங்கிய 30 சவரன் தங்க நகைகள் மற்றும் 9 லட்சம் ரொக்க பணம் ஆகியவற்றை வீட்டில் வைத்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் இன்று மாலை வீட்டில் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்ட மூன்று கொள்ளையர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து வீட்டை நோட்டமிட்டு கதவை உடைத்து உள்ளே நுழைந்தனர். பின்னர் வீட்டிற்கு வெளியே ஒருவனை காவலுக்கு நிறுத்திவிட்டு மற்ற இரண்டு பேர் உள்ளே நுழைந்து வீட்டில் லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த 30 சவரன் தங்க நகை, 9 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டு வெளியே வந்துள்ளனர். அப்போது அவர்களை பக்கத்து வீட்டில் வசிப்பவர்கள் பார்த்த நிலையில் மறைத்து வைத்திருந்த பட்டா கத்தியை எடுத்து அவர்களை மிரட்டி இருசக்கர வாகனத்தில் மூவரும் திரும்பியுள்ளனர். பின்னர் அதே கும்பல் அடுத்த தெருவான ஓம் சக்தி நகரில் பிரகாஷ் என்பவரின் வீட்டில் நுழைந்து பீரோவில் இருந்த 3.5 சவரன் தங்க நகை, 11,000 ரொக்கப்பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். மேலும் அதே பகுதியில் விக்டர் என்பவரது வீட்டில் நுழைந்த போது சப்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் வந்த நிலையில் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் விக்டர் வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராவில் கொள்ளை முயற்சி செய்த காட்சிகள் பதிவாகியது. இந்த வீடியோவை கைப்பற்றியுள்ள காரமடை போலீசார் திருட்டு சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இல்லைங்க, நம்ம வீட்டில் பார்த்தேன். நம்ம பார்த்து நம்மளை கூப்பிட்டாங்க. நம்ம வீட்டில் பார்த்தோன்னே அது இவர் மிரட்டிருக்காரு.
கத்தி வச்சு தான் ஓகே ஓகே, இவரை பார்த்து கவனிக்கல சரியா. அதான் ஜர்க்கின் மாதிரி போட்டிருந்தாங்க, கை கிளவுஸ்.
நான் வரையில அவங்க யாருமே
கான்சன்ட்ரேஷன் பண்ணல. ஏன்னா இப்படி வருவாங்கங்கிற மாதிரியான எந்த ஒரு சிம்டம்ஸும் தெரியல. ஏதோ வெளியே வந்தவன் டக்குன்னு பார்த்துட்டு என்னடா இப்படி வர்றாங்களேன்னு சொல்லி சொல்லி அப்புறம் அதுக்கப்புறம் இவர் வந்தார். வந்த
அதெல்லாம் போடாதீங்க.
ஓகே.
வீச்சு மழை யாருக்காலும் வெளியே போகணும். வீடுங்கிறது இவ்வளோ பட்டிங்கிறது.